வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அம்பேத்கரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் amitsha மன்னிப்பு கேட்க வேண்டும் என congress மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்துள்ளார். அமித்ஷாவின் இந்த கருத்துக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhiயும் பதிலடி கொடுத்துள்ளார். மக்களவையில் செவ்வாய்க்கிழமை அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி 2 நாள் விவாதத்தின் முடிவில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amitsha, ambedkar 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 என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை உச்சரித்து இருந்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும். அம்பேத்கரின் பெயரை congress எடுத்துக்கொள்வதில் பாரதிய ஜனதா கட்சி மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் அவர் மீதான உண்மையான உணர்வுகள் குறித்து congress பேச வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து rahulgandhi தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் மனு தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ambedkar பிரச்சனையாகத்தான் தெரிவார் என்று குறிப்பிட்டுள்ளார். மல்லிகார்ஜுன கார்கேவின் பதிவில் உள்துறை அமைச்சர் அம்பேத்கரை அவமதித்ததன் மூலம் பாஜக RSS மூவர்ண கொடிக்கு எதிரானவர்கள், அவர்களின் முன்னோர்கள் அசோக சக்ராவை எதிர்த்தார்கள் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளார். என்னை போன்ற கோடிக்கணக்கான மக்களுக்கு ambedkar கடவுளை விடவும் குறைவானவர் இல்லை. தலித்துகள், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், ஏழைகளின் தூதுவர் ambedkar என்பதை பிரதமர் நரேந்திர modi அரசின் அமைச்சர்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகிறது. வணக்கம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.